யாழ் வதிரியை பிறப்பிடமாகவும் பொலிகண்டி கிளானியை வசிப்பிடமாகவும் கொண்ட தர்மராஜா சந்திரசேகரம் அவர்கள் 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 14ஆம் திகதி திங்கட்கிழமையன்று காலமானார். அன்னார் குமாரு கனகசபை தம்பதிகளின் அன்பு பேரனும் காலம் சென்றவர்களான சந்திரசேகரம் தம்பிராசா பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகனும் காலம் சென்றவர்களான சிவராச பிள்ளை தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும் சுசீலா அவர்களின் அன்பு கணவரும் ஷர்மிளா நிரோஷன் சிவா ஆகியோரின் அன்பு தந்தையும் தர்ஷன் அவர்களின் அன்பு மாமனாரும் தவராஜா நோர்வே, தவமலர் இலங்கை, தவராணி ஜெர்மனி, சிவராஜா நோர்வே, தவமணி தேவி இலங்கை, சிவனேஸ்வரராஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும் மதுரா மாதுரி ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும் பானுஜன் சிவானுஜன் அபினாஷ் அஜிவி அபிமன் ஹம்சத்வேணி சாகரி ஆகியோரின் அன்பு மாமாவும் ஆதர்ஷ் அபினா அஜின் எஷானா சேந்தன் சுகீர்த்தன் ரஜீவன் ரஷிகரன் கரண் ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும் சச்சிதானந்தம் கங்காதேவி விஜயகுமார் சுபாஷினி ஞானச்சந்திரன் அனுஷா சவுந்தரராஜன் சவுந்தலா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் நிஷ்வின் அவர்களின் அன்பு பேரனும் ஆவார். அன்னாரின் பூதவுடல் 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று முற்பகல் 11 மணியளவில் ஓரணி வல்வெட்டித்துறை மயானத்தில் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் மகன். யாழ் வதிரியை பிறப்பிடமாகவும் பொலிகண்டி கிளானையை வசிப்பிடமாகவும் கொண்ட தர்மராஜா சந்திரசேகரம் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு Tamilan24 சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.